இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா, தான் இருக்கிற நிலைமைய புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம, நம்ம எவ்வளோ கேவலமானவளா இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டு இலக்கியாவுக்கு என்னமோ ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுனாரு. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா இலக்கியாவுக்கு அந்த அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா குணமாக்கியாச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க கையில இருந்த காயத்துக்கு இப்போ மருந்தும் போட்டாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்ல. ஆனா இப்போ அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே பின்தொடர்ந்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்திருக்கா. கடைசியில நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த அஞ்சலியோட முகத்துல அந்த செக்கை வந்து பார்த்தீங்கன்னா வீசி எறிறாங்க. இந்தா 10 லட்சம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அவ வந்ததுக்கான நோக்கம், அதாவது அவ வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த 10 லட்சத்தை வாங்கிட்டு போலாம் அட்வான்ஸை அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் இந்த அஞ்சலியோட மனசுக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்துனது மட்டும் இல்லாம அவ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மையா இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதமும் இலக்கியாவும், அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டுருந்தா அந்த அதாவது தேங்காய் உரிக்கிற அந்த இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனால் நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டி எப்படியோ கையை கொண்டு போய் அங்கே வச்சதுனால நம்ம இலக்கியாவுக்கு கையில் அடிபட்டுச்சே தவிர அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகல. அந்த இடத்துல கௌதம் துடிச்சு போனது, இலக்கியா காப்பாத்துனது, அங்கே நடந்த ஒவ்வொரு விஷயமும் அப்படியே அஞ்சலியோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கே பின்தொடர்ந்து வந்திருக்கா, இவ பணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீப்பாக வந்து நடந்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த செக்கை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு எறிகிறாங்க. அந்த நேரத்தில் அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள என்னமோ இருந்துட்டு இருக்கு. கொஞ்சம் இருங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கிட்டயும் கௌதம் கிட்டயும் அஞ்சலி சொல்லும் போது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து அதை பெருசா வந்து இவங்க எடுத்துக்கிறதே கிடையாது. அஞ்சலி திருந்தல அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த செக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி போய் எடுத்து வச்சுக்கிறா. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி கொஞ்சம் கொஞ்சமா மாறி அந்த செக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கொடுக்க போறா. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.